போயிட்டாரு எங்கப்பா? ஏன் குழம்பு இப்ப எதுக்கு வந்தாரு? நாளைக்கு நாளைக்கு
மாம்செல்லாம் காமிக்கிறாரு.
விட்டுண்ணா உன்னை நல்லா தெரியும்.
இருங்க இருங்க.
அண்ணா, எத்தனை டோக்கன்ண்ணா? எட்டா? இங்க நாலு பேர் வேணும். எங்க ஒன்று வாங்கிக்கலாம். இங்க யார் நின்னது முதல்ல? வந்து நின்னுண்ணா.
இருமா, வீடியோ எடுத்துட்டு வர்றேன். எனக்கு தான் அவர் நிற்கிறாரு பாரு, வந்துருவோம்.
எத்தனை?
ரெண்டு மூணு பேர் இருக்காங்க. வாங்கிட்டு போயிட்டு வந்து சாப்பிட்டுக்கலாம்.
அண்ணா, உங்களுக்கு ஐம்பது ரூபா சில்லறை தரணும். நீங்க வாங்க. அண்ணா, நீங்க ரெண்டு பேரும் சேர் போட்டு உட்காந்து சொல்றேன். சாப்பாடு கொடுத்தா நீங்க முன்னாடி வந்து போவீங்களா? நீங்க போய் ஒரு சேர் போட்டு உட்காந்துக்கோங்க.
இன்சை உணவகத்தோட டோக்கன் வந்து பார்த்தீங்கன்னா இதாங்க. அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா அந்த இதில் வந்து நேமே அடிச்சிட்டாங்க. நாங்கள் டோக்கன் வாங்கியிருக்கிறோம். ரெண்டு டோக்கன் எங்களுக்கு, இன்னொருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டோக்கன் வாங்கிட்டு இருக்கிறோம்.
ஆமாங்க. அப்படிங்களா? சரி சரி, ரொம்ப சந்தோஷம்.
இதை தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்சை உணவகத்தோட டோக்கன்.
ஆ
சாப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா தாங்க.
சரி சரிங்க.
குட்டி வா குட்டி, சாப்பாடு வைய.
போடு சாமி, நீ அப்படியே வச்சுக்கிட்டு இரு, போ. அப்புறமே அப்பாட்ட வந்து உட்காந்துக்க போ.
ஏ தட்டம் ஒன்று கொடுங்க.
டீ தட்டு கொடு ஒண்ணு.
கறி கறி அள்ளி போகிறதுக்கு தட்டம்.
அதோட தட்டு எடுத்து
அப்படியே அப்படியே தட்டத்தடுங்க.
கொண்டா சாமி.
இப்போ நம்ம அங்கே அதில் போயிடலாமா?
அப்படி மறந்துட்டு வச்சுக்கோமா. அந்த கொடாங்கல் மட்டும் வச்ச வை எங்க அப்பா அவசரத்துக்கு. என்னப்பா இன்னும் கூட நிக்கிறாங்க. ஏ சில்வர் தட்டெல்லாம் எடு, கறி எடுறோம். ஆயா வர நீ சில்வர் தட்டெல்லாம் எடு. ரோஸ் கலர் பேக்ல பாரு, சில்வர் எல்லாம் திறந்து பார்த்துட்டு வந்துரு. அந்த பைக்ல ஊற்றி வச்சு பேர் எடுத்துருவா. ஆ வச்சிருக்கேன்.
ஆமாங்க, ஒரு வழியாக வாங்கியாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு வகையான கறிகளோடு வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு வாங்கியாச்சு. சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. அதே மாதிரி ஏன்னா எல்லாமே கலந்துருச்சுன்னு நினைக்கிறேன். அங்கே நாங்கள் வாங்கிட்டு இருக்கையிலேயே வந்து வாங்கினா அங்கேருந்தே வீடியோ எடுக்கலான்ட்டு பண்ணோம். கடைசியில் எல்லாம் கலந்துருச்சு போல். சரி, சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு ஒரு ஒரு பீஸாக எடுத்தோன்னா நம்மளுக்கு மட்டன் பீஸ் மாட்டிடுச்சு. டேஸ்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. இதை பார்த்தீங்கன்னா டீட்டெயில் அப்படியே சாப்பிட்டு முடிச்சுட்டானுங்க. அப்படியே கேட்டு பார்த்தலாம் என்ன ஏதுங்கிற டீட்டெயிலு. வாங்க அப்படியே பதிவு மேலே பார்த்து ஏறக்குறைய எல்லாம் சாப்பிட்டோம். அடுத்து ஒன்றா ரவுண்டு பார்த்துருவோம். எல்லாமே டேஸ்ட் நல்லா இருக்குது.
ஓகே.
இன்சுவையில் வந்து பார்த்தீங்கன்னா இன்சுவை உணவகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்டு முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டு பிடிச்சிருந்துச்சி. அதுக்கப்புறம் இங்கே சாப்பிட்டவங்ககிட்ட எப்படி இருக்குது அப்படிங்கிறத அப்படியே கேட்டு பார்த்தாலாம்.
ஓ தம்பி வணக்கம். இப்போ வந்து இங்கே கடையில் சாப்பிட்ருக்கீங்க, டேஸ்டெல்லாம் எப்படி இருக்கு? டேஸ்டெல்லாம் நல்லா இருக்குது. ஐம்பது ரூபாய்க்கு பரவாயில்லையா ரேட்டு? பரவாயில்ல. நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைமா இல்லை இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்களா? Second time.
Second time வரும்போதெல்லாம் டோக்கன் கிடச்சிருக்கா?
சரி சரி. ஏன்னா டோக்கன் கிடைக்காம நிறைய பேர் திரும்பி போனால் நம்மகிட்டே நிறைய தடவை சொல்லியிருக்கிறாங்க.
கிடச்சிருக்கு.
பதினொன்னே முக்காலுக்கு வந்துட்டீங்களா?
பதினேழு முக்காலுக்கு.
சரி சரி ஓகே.
சரிம்மா, ஓகே.
உங்கள் பேர்? நரேன். இவர் பேர்? நவீன். ரொம்ப பிஸியாக இருப்பார்.
நவீன், வாய்க்கும் கைக்கும் சண்டை நடந்துட்டு இருக்குதா இல்லையா?
சரி ஓகே. அப்படியே ஐயாவை கேட்டுருவோம். ஐயா வணக்கம். இப்போ வந்து இங்கே கடையில் சாப்பிட்ருக்கீங்க, நீங்கள் எத்தனை நாளாக இங்கே கடைக்கு வந்துட்டுருக்கீங்க?
ரெண்டு நாளாக வந்துட்டு இருக்கேன்.
ரெண்டு நாளாக தான் வரீங்க.
ஆ,
சரி சரிங்க.
எப்படி டேஸ்டெல்லாம் நல்லா இருக்கானே?
நல்லா இருக்கு.
டேஸ்ட் நல்லா இருக்கு. சரி.
ஐம்பது ரூபாய்க்கு குறைஞ்ச விலையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா கறி வந்து கொடுக்குறாரு. அஞ்சு வகையாக இருக்கிறது நல்லா இருக்கு.
அதான் எனக்கு தெரியலைங்க.
ஆ
ஐம்பது ரூபாய்க்கு
ஆ
இவ்வளோ கொடுக்குறான்னா டேஸ்ட்டு தான் கரெக்டாக நல்லா இருக்கணும்னா வந்து திரும்ப வந்துடுவாங்க.
ஆ ஆ
நீங்கள் இதே ஏரியாங்களா இல்லை வேறு ஏரியாவா?
நம்ம இங்கே இங்கே ஏரியா தான்.
இதே ஏரியா தான்.
இதே ஏரியா தான்.
சரிண்ணா, ஓகே, ரொம்ப நன்றி.
சரி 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 ஓகேண்ணா. உங்கள் பேர்? விக்ரம். நீங்கள் இங்கே எத்தனை நாளாக வந்துருக்கீங்க? இதான் ஃபஸ்ட் டைமா இல்லை இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்களா?
இதுக்கு முன்னாடி வந்தேன், டோக்கன் கிடைக்கல.
டோக்கன் கிடைக்கல. ஆ
இன்றைக்கி தான் டோக்கன் வாங்கி சாப்பிட்ருக்கேங்கிறீங்களா?
இன்னைக்கு டோக்கன் வாங்கிட்டீங்க. சரி சரி. டேஸ்ட்லாம் எப்படிண்ணா இருக்குது? ஃபஸ்ட் டைம் சாப்பிட்ருக்கீங்க. ஐம்பது ரூபாய்க்கு டேஸ்ட் எப்படி பரவாயில்லைங்களா? எக்ஸ்ட்ரா. சரி ஓகே.
சரிண்ணா, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அதாவது வந்து பார்த்தோன்னா இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா இன்சுவை உணவகம் வந்து பார்த்தோன்னா காரைச்சாவடி முத்துநாயக்கன்பட்டி. உரிமை வந்து பார்த்தீங்கன்னா ராஜா அப்படிங்கிறவர் தான். இதில் கான்டாக்ட் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஜூம் பண்ணி காட்டுறேன். ஓகே, இதில் போனால் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா முத்துநாயக்கன்பட்டி மாட்டு சந்தைக்கு போகும். அப்படியே
பிஸியாக இருக்கிறாரு, அதனால் அண்ணன் அதிகமாக பேச முடியல. சரி ஓகே.
அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அதில் இவ்வளோ பேர் சாப்பிட்ருக்குறாங்க. சாப்பிட்டு வந்தவங்க தான் அப்படியே கேட்டிருந்தேன் எப்படி இருக்குது என்ன ஏதுங்கிற டீட்டெயிலோ.
போய் எழுதுவா, சீக்கிரம் போ.
ஆ அண்ணா ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுத்துருங்க கடையை பற்றி.
ஐயா சொல்லுங்க.
இந்த கடை வந்து எத்தனை மணிக்கு ஆரம்பித்து எத்தனை மணிக்கு மட்டும் நடக்கணும்?
ஐயா பன்னெண்டு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுறேங்க.
சரிங்க
ஒரு ஐநூறு டோக்கனு.
சரிங்க.
நம்ம கொடுக்குற ஸ்பீடை பொறுத்து ஒரு மணிக்கு முடியும், ஒன்றரைக்கு முடியும், ரெண்டுக்கும் முடியும்.
சரி சரிங்க.
சாப்பாடு டோக்கன் வந்து வேணும்னா நீங்கள் பன்னெண்டரைக்குள்ளே வந்துடணும்.
பன்னெண்டரைக்குள்ளே வந்துடணும்.
ஆ, ஏன்னா ஐநூறு டோக்கன் தான் முடிஞ்சிடும்.
சரிங்க. என்னென்ன மாதிரி ஐட்டமெல்லாம் இருக்குண்ணா?
வழக்கம் போல தான் குடல், நாட்டுக்கோழி, பிராய்லரு, ஈரல், thala kari, மட்டனு, மூளை, ரத்த பொரியல், முட்டை பொரியல் எல்லாம் இருக்கும் சாப்பாடு.
சரிங்க. மொத்தம் ஒரு அஞ்சு ஐட்டம்.
ஆ
மினிமம் வந்து ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கீங்க.
ஆமாங்க, கண்டுபிடியாதுங்க.
எப்படிங்கண்ணா கட்டுப்படி ஆகுதுங்களா?
நிறைய பேர் சொல்கிறேங்க, ஒரே விஷயத்த சொன்னால் போர் அடி சொன்னால் போர் அடிக்கும், அதனால தான்.
இல்லை, அது பேசிக்காக கேட்குறது தான் கேட்குறேங்க. ஆ சரி சரிங்க. சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. ஆ இப்போ கான்டாக்ட் பண்ணுறதுக்கு நம்பர் வந்து போடலாம்.
போடலாம், போடுங்க.
ஏன்னா இப்போ வெளியே அவுட்டரில் இருந்தெல்லாம் வர்றவங்க வந்து எப்போ என்ன ஏதுன்னு தெரியுங்களா?
ஆ இல்லை இல்லை இல்லை, நான் எல்லாரும் ஃபோனும் எடுப்பேன். இந்த மாதிரி இந்த இந்த ரெண்டு மணி நேரம் தான் ஃபோன் எடுக்க முடியாது.
சரி சரிங்க.
இந்த பன்னெண்டு டு ரெண்டு தான் ஃபோன் எடுக்க முடியாது.
அதான்
மற்றபடி ரெகுலராக ஃபோன் ஃபோன் பண்ண எடுப்பேன், கூப்பிடுங்க.
சரி ஓகேங்க. சரிண்ணா. ஓகே, அப்படியே அண்ணனோட கான்டாக்ட் நம்பர் வந்து வெளியே போர்டில் இருக்குது.
ஆ.
இன்சுவை உணவகம், காரைச்சாவடி, முத்துநாயக்கன்பட்டி. அண்ணனோட அலைபேசி எண் வந்து அண்ணனோட பேர் Raja, nine three eight zero eight double eight eight zero zero eight four. இது அண்ணனோட அலைபேசி எண். அதாவது முத்துநாயக்கன்பட்டியிலிருந்து உள்ளே வந்தோம்னா பங்குக்கு ஆப்போசிட்லேயே அண்ணனோட கடை இருக்குது. எனி டைம் ரெஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து ஒரு ப பத்து ஒம்பது மணிக்கே வந்துட்டோம்னு நினைக்கிறேன். ஒம்பது மணிக்கே வந்து வெயிட் பண்ணி வாங்கிட்டு போனோம். ஓகே, இந்த பதிவு பிடிச்சிருந்துன்னா அப்படியே நண்பர்கள் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி முடிஞ்சால் ஷேர் பண்ணிடுங்க நண்பர்களே.